தேவையான அளவு பெருஞ்சீரகம் தேவையான அளவு.
லைட்டாக லைட்டாக வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக தக்காளி. ஆஃப் பண்ணு. இந்த பாருங்க, மீனுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, புளி கரைச்சல், உப்பு மஞ்சள் போட்டு புளி கரைச்சல் ஊற வச்சாச்சு. இது பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மீன் ஆஃப் பண்ணு. மீன் பாருங்க, இந்த அளவு வதங்கின உடனே எடுத்து ஆக்கிட வேண்டியதான். ஆஃப் பண்ணிட்டேன்.
4 செகண்ட் வந்த உடனே நிறுத்து. எடுத்துட்டியா?
ம்.
ஜீரகம் கடுகு சேர்த்து போட்டுற வேண்டியதான். ஆஃப் பண்ணு. வெங்காயம் கடுகு பொரியல் தானே ஆன் பண்ணு.
ம்.
உடனே அரிஞ்சு வச்சிருக்கிற வெங்காயத்தை எடுத்து வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து வேண்டியதான். சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணு. வதங்கிருக்குதுல்ல, இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அரைஞ்சி வச்சிருக்கிற தக்காளி கொட்ட போகிறோம்.
உப்பு உப்பு கம்மி.
லைட்டாக தக்காளி வதங்குறதுக்கு வந்து ஏற்கனவே நம்ம புளியில் தக்காளி ஆட் பண்ணதுனால லைட்டாக இது வதங்குறதுக்காக மட்டும் லைட்டாக போட்டுக்குவோம். பூண்டு விழுதை சேர்த்துருவோம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது. இது நல்லா எல்லாம் மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இதை போட்டு மூடி வச்சிருவோம்.
இதில் என்ன?
மூடினதுக்கப்புறம் மசிஞ்சு வந்துடும். ஆஃப் பண்ணு. அரைச்சதுக்கப்புறம் காமிக்கல, ஆஃப் பண்ணு. இன்னும் லைட்டாக தண்ணி வேணும்.
கிரேவி பதத்துக்கு வந்திருக்குங்களா? இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவெல்லாம் இதில் கொட்ட போகிறோம். மசாலா தெரியுதா? அரைச்சி வச்ச மசாலாலாம் கொட்டி இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்படி தான் இருக்கும். இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது எப்படி இருக்கட்டும். இது அப்படியே சிம்மில் நம்ம வச்சுட்டு ஆஃப் பண்ணணும். இப்போ வறுக்கிறதுக்கு தனியாக மீன் ரெடி பண்ணின்னு இருக்கிறேன். அது வந்து குழம்புக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மீன் தான் வந்து வறுக்கிறதுக்கு. கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் வந்துட்டு வறுக்கிறதுக்கு. ஆஃப் பண்ணிக்க. தேவையான அளவு உப்பு. ஆஃப் பண்ணிக்க. இந்த அளவுக்கு மசாலாவை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதான். தண்ணி, மசாலா அரைச்ச தண்ணி அதில் இதையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துக்கணும். வச்ச உடனே இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு தான் இருக்கும் குழம்பு. இப்போ இதில் வந்து நம்ம மீன் போட போகிறோம். அலசி வச்சுருக்காங்க பாருங்கள் மீன். இந்த மீன் எடுத்து போட போகிறோம் ஒன்று ஒன்றா. இப்படி எண்ணெய் திரிஞ்சு வந்தால் தான் வந்துட்டு குழம்பு கொதிச்சிருக்குன்னு அர்த்தம். தெரியுதுங்களா? சைட்லலாம் எண்ணெய் திரிஞ்சு வந்துருக்குது பாருங்கள். அந்த ஸ்டேஜாக வந்து நம்ம குழம்பு கொதிக்கிற ஸ்டேஜ்னு சொல்லுவோம். ஆஃப் பண்ணிக்க. மீன் வந்து வெந்துருச்சு. ஃபைனலாக மீன் வந்து வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், மீன் குழம்பு வெந்துருச்சு. இப்போ கடைசியாக வந்து நம்ம கொத்தமல்லியை வந்து போட்டு இறக்கிட வந்து அவ்வளோதான். ஆஃப் பண்ணு.